வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். இன்று 2026 உலக கோப்பை 2020 கிரிக்கெட் மேட்சை யார் வெற்றி பெறுவாங்க என்பது சொல்லிட்டு வர மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். இனியும் பெரும் பெரும் வெற்றிகள் பெரிய அளவு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை நாக் அவுட் சுற்றுக்கு யார் தகுதி பெறுவாங்க, அதில் யார் வெற்றி பெறுவாங்க, அரை இறுதிக்கு யார் வருவாங்க, யார் வெற்றி பெறுவாங்க, இறுதி மேட்சுக்கு யார் வருவாங்க, யார் வெற்றி பெற்று 2026 உலகக்கோப்பை 2020 சாம்பியன் யார் ஆவாங்க என்பது உங்களுக்கு நடப்பதற்கு முன்பே சொல்வேன். என்னோட சேனலை நீங்கள் பாருங்க, மிகப்பெரிய வெற்றிகள் உங்களுக்கு பதிவு செய்வேன். மற்றும் பல பேர் என்னிடம் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லக்கூடியங்க. என்னிடம் சிறப்பாக ஜாதகம் பார்க்கணுன்னா உங்களுக்கு ஜாதகம் நான் பார்க்குறேன். ஒரு நாளுக்கு முன்பே உங்களோட ஜாதகம் பற்றி சொல்லுங்க, சிறப்பான ஜாதக பலன் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் எல்லாம் அந்தந்த நாடு அந்தந்த வீரர்கள் வச்சு ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு யார் வெற்றி பெறுவாங்க என்பது சொல்லிட்டு வரேன். இதில் எந்த நாடு டாஸ் வின் பண்ணால் அவங்க பேட்டிங் பண்ணால் வெற்றியா தோல்வியா, ஃபீல்டிங் செஞ்சால் வெற்றியா தோல்வியா என்பது தான். டாஸ் வின் பண்ணால் யார் பவுலிங் தேர்ந்து எடுப்பாங்க, எடுக்கணும் அப்படிங்கிறது நான் சொல்லிட்டு வரேன். மற்றும் கிரிக்கெட்டில் எந்த நேரத்தில் எப்படி விக்கெட் ஆவாங்க என்பதும் அரை இறுதி மேட்ச்லேருந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மணி நேரத்தில் இந்த மாதிரி விக்கெட் விழுவும் அப்படிங்கிறது சொல்கிறேன். அதுக்கு முன் கிரிக்கெட்டை பற்றி மேட்ச் நான் உங்களுக்கு பல இது சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்டிங் யார் வேணால் பிடிக்கட்டும், அந்த பேட்ஸ்மேன் மொத மொத அவர் ஃபேஸ் பண்ணக்கூடிய மொத பால் அது 4 6 அடிக்காமல் பட் பண்ணி ஆடுனா அல்லது ஒரு ரன் எடுத்தால் அவங்க நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க, நினச்சி நிற்பாங்க. இல்லை வர பேட்ஸ்மேன் அது எத்தனாவது டவுனாக இருந்தாலும் மொதல் பால் அவர் 6ஓ 4ஓ அடித்தா அதிகபட்சம் 18லேருந்து 20க்குள்ளே அவர் அவுட் ஆகி வெளியே போயிடுவார். இதே முதல் முதல் ஓவர் அவர் போட வரார், அது யார் எந்த பவுலராக இருந்தாலும் அவரோட ஓவர் முதல் ஓவர் முதல் பாலில் அவர் விக்கெட் எடுத்தார்னா அதுக்கப்புறம் அவரால் பெருசாக விக்கெட் எடுக்க முடியாது, அதிக ரன் கொடுப்பார்.
இதே அவரோட ஓவரில் மொதல் பால் 4 6 போச்சுன்னா அடுத்த ஓவரில் பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட் எடுப்பார். அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இது எல்லாம் ஜாதகத்தை வச்சு சொல்ற. ஜோதிடம் இருப்பது உண்மை, நடக்க போறது முன்கூட்டியே சொல்வதுதான் ஜோதிடம் ஜாதகம். இது உண்மையா இருக்கிறதுனால தான் பல வெற்றிகள் உங்ககிட்ட சாட்சி, நீங்க சாட்சியாகவும் உங்ககிட்ட பதிவு செய்துட்டு இருக்கிறேன். ஜோதிடம் இருப்பது உண்மை. உலக மனிதனுக்கு அனைத்தும் இதன் பிரகாரம் நடப்பது தான் உண்மையான விஷயம். என்னோட அனுபவத்துல இது சொல்றேன். இன்று பார்த்தீங்கன்னா 10/2/2026 பகல் 11 மணி அளவில் நெதர்லாந்தும் நமீபியாவும் மோதுறாங்க. இதில் நெதர்லாந்து டாஸ் வின் பண்ணாங்கன்னா ஃபீல்டிங்கை தேர்வு செய்யணும். இதே நமீபியா டாஸ் வின் பண்ணாங்கன்னா அவங்க ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்யணும். இதுல யார் வெற்றி பெறுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து அணி வெற்றி பெறும். அடுத்து 10/2/2026 மதியம் 3 மணிக்கு நியூசிலாந்தும் UAE இவங்களுக்கு மேட்ச்சு நடக்குது. இதுல நியூசிலாந்து அணி டாஸ் வின் பண்ணாங்கன்னா இவங்களும் ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்யணும். UAE இவங்களும் டாஸ் வின் பண்ணாங்கன்னா ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்யணும். இதுல யார் வெற்றி பெறுவாங்கன்னா நியூசிலாந்து அணி நல்ல ஒரு வெற்றியை பதிவு செய்யும். அடுத்து 10/2/2026 மாலை 7 மணிக்கு பாகிஸ்தானும் அமெரிக்காவும் மோதுறாங்க. இதுல பாகிஸ்தான் டாஸ் வின் பண்ணாங்கன்னா ஃபீல்டிங்கை தான் தேர்வு செய்வாங்க. அமெரிக்காவும் டாஸ் வின் பண்ணாங்கன்னா ஃபீல்டிங்கை தேர்வு செய்வது நல்லது. இதுல வெற்றி பெறக்கூடிய அணி யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அணி வெற்றி பெறும். மற்றும் இன்னும் பல வெற்றிகள் உங்களுக்கு கொடுக்கிற 2026 IPL கிரிக்கெட்ல முதல் மேட்ச்ல இருந்து பிளே ஆஃப் சுற்று வரைக்கும் இறுதி மேட்ச் வரை யார் யார் வெற்றி பெறுவாங்க என்பது ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணித்து நடப்பதற்கு முன்பே உங்க கிட்ட நான் பதிவு செய்வேன். இன்னும் பல வெற்றி மேல பெரும் வெற்றிகள் என்னது தொடரும். வணக்கம். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.